பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். அதாவது பகுதி 23, மகான்களின் மகத்துவம். மகான்களை பற்றி நினைப்பதற்கும் உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. அதாவது தவம் என்பதை பற்றி தற்போது கூற இருக்கின்றேன். கடந்த பதிவுகளில் உடனான வீடு கட்டுவதற்கு என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும், அதற்கு ஆரம்ப படிநிலைக்கு என்னென்ன பயிற்சிகள் என்று சொல்லியிருந்தேன். தற்பொழுது தவம் என்று கேட்டிருந்தார்கள். தவம் என்பது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கான உண்மை விளக்கம் என்னவென்று என்னுடைய அனுபவத்தில் நான் கூற இருக்கின்றேன். மற்றவர்கள் எப்படி கூறுகின்றார்கள் என்று நான் சொல்வதற்கு இல்லை. அதாவது எனது அனுபவத்தில் தவம் என்பது தனது ஆசிரியர், தனது முன்னோர்கள், தன் பெற்றோர்கள் தனக்கு என ஒரு கல்வி முறைகளை உடலுக்கு கற்பித்து கொடுத்திருப்பார்கள். அதை சரியான முறையில் கடைபிடித்து அதே எண்ணத்தில் உறுதியாக நின்று இறுதி வரை பழக்கப்படுத்தி அந்த செயல்முறையை மாற்றாமல் அப்படியே வாழ்ந்து வருவதற்கு பெயர் தவம் என்று சொல்லப்படுகிறது. அது ஒரு மருத்துவ பயிற்சியாக இருக்கலாம், ஆன்மீக கல்வியாக இருக்கலாம், உணவு முறைகளாக இருக்கலாம், ஒரு படிப்பு முறையாக இருக்கலாம், அறிவியல் ஆராய்ச்சியாக இருக்கலாம். இப்போ எதுவாக இருப்பினும் ஒரு கொள்கை விதிப்படி, விதிமுறைகள் படி அதை இறுதி வரை வாழ்நாள் முழுக்க அதை கடைபிடித்து அதிலேயே நின்று பழைய தவறுகள் நேராதபடி அந்த உடலை காத்து விதிமுறைகள் படி வாழ்கின்றதற்கு பெயர் தவம். ஆனால் யாரிடமும் பேசாமல், உணவு உண்ணாமல், உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் கற்பனையில் இருந்து கொண்டு ஏதோ படித்ததையெல்லாம் மனப்பாடம் செய்து கொண்டு எந்த ஒரு வழிகாட்டியினுடைய துணையும் இல்லாமல் இருப்பது தவறான பாதையாகும். ஆகவே கல்வி அறிவு கற்றறிந்து செயல்வழி ஒழுக்கங்களை உறுதியாக எவர் ஒருவர் கடைபிடிக்கின்றார்களோ அவர்கள் வழி நின்று அவர்களிடமிருந்து கல்விகளை கற்றுக்கொண்டு முன்னோர்களின் வாழ்த்துக்களையும் பெற்று நல்லோர்களின் உறவுகளை தொடர்பு அதிகரித்து கொண்டு அந்த கல்விகளை விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அதுவே உயர்ந்த தவம். கண்களை மூடிக்கொண்டு மரத்துக்கடியில் உட்கார்ந்து இருப்பதோ அல்லது வீட்டை விட்டு ஓடி போகுவதோ குடும்பத்தை விட்டு விலகி இருப்பதோ அல்லது எல்லாரிடமும் கடுமையாக கடுஞ்சொல் பேசி பிரித்து வைப்பதோ இதெல்லாம் தவம் கிடையாது. ஆகவே தவ வாழ்க்கை என்பது இருக்கும் இடத்திலிருந்து கொண்டு தனக்குள்ள கடமைகளை செய்து கொண்டு அந்த இக்கட்டான சூழலிலும் ஒரு கொள்கையை கடைபிடிக்கிறவர் எவரோ அவர்தான் தவப்பாதைக்கு உரியவராகும். வீட்டில் திட்டுகிறார்கள், வெளியில் அசிங்கமாக நினைக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என கற்பனை செய்தோ இல்லை பயந்து கொண்டோ தன்னுடைய நல் செயல்களை கடைபிடிக்க தவறினால் அதற்கு பேர் தவம் ஆகாது என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே தவம் என்பது நிறைய மந்திரங்களை சொல்வதோ அடையாளங்களை உடுத்தி கொண்டு கருத்துக்களை பேசிக்கொண்டு விவாதம் பண்ணி கொண்டிருப்பதெல்லாம் தவம் இல்லை. ஆகவே நல்ல நூல்களை படிப்பது தவறு இல்லை. ஆனால் நல்ல ஆசிரியர் வழி நின்று ஒரு கல்வியை கற்று தெளிவுற செயல்பட வேண்டும் என்பதே உயர்ந்த தவம். அதில் குடும்பத்திலிருந்தே அதை செயல்படுத்தலாம். ஆனால் நல்ல ஆசிரியர் அமைய வேண்டும். அப்படி அமைய பெற்றவர்கள்தான் தவ வாழ்க்கையில் முன்னேறி செல்ல முடியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.